என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஓரு கூட்டுறவு அறுபத்தி ஓரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்து இறங்கி சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. முதல் உத்தரவு பாலக்காடு. இன்னொரு தரம் ரெண்டு ஒரு ஒன்று போல, இன்னும் ரெண்டு முறை காலைல விழுங்க, ஒன்று போல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் எல்லைக்குள்ளே போனோன்னு ஒரு தேவி சேத்திரம் இருக்கா? அதையெல்லாம் தாண்டி போன சிவன் கோவில், அவையெல்லாம் தாண்டி காட்டு எல்லைக்குள்ளே போன நான் கருப்பசாமியே ஒரு இடத்துல இருப்பேன். இப்போ உன்னுடைய உடல்நிலைகளை நான் பார்த்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குழந்தை பெறக்கூடிய பாக்கியத்தில் ஒரு சின்ன தடை. இந்த தடைகளை மருத்துவ ரீதியாக பயன்படுத்தினால் எனக்கு பிள்ளை கிடைக்குமா? அப்படி கிடைக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையாக இருக்குமா? அதான் உங்களுடைய கேள்வி. கால் ஒன்று வரணும். ஆம்பளை பிள்ளையை பெற்று தருந்தவனும் பொம்பளை தான். உண்மையா இல்லையா? என்னடா தம்பி, உண்மைதானே? ஆனாலும் ஒரு சின்ன உள் பயம். என்ன பயம்? உங்கள் ரெண்டோருடைய வாழ்க்கைக்கு யாராலையும் இடைஞ்சல் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு மனப்பயம் உங்கள் ரெண்டு ஒரு உள்ளத்துலையும் இருக்கு. இருக்கா இல்லையா? இதில் ஒருத்தன் வந்து தேவையில்லாமல் அப்பப்போ ஆட்கள் மூலமாக மிரட்டல், உருட்டல் வார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் உருட்டுவ, மிரட்டல், உருட்டல். சமுதாய சட்டத்தை மீறி கல்யாணம் முடிச்சுக்கிட்டாலும் நீங்கள் இந்திய சட்ட உரிமைப்படி கணவன் மனைவியாக ஆயிட்டீங்க. அதனால் மருத்துவ சிகிச்சையை பார்த்து தடைகளை நீக்கி குழந்தை ஜனனம் ஜனவரி மாதத்துக்கு பிறகு தோன்றும். இப்போ இருக்கிற தொழிலை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் கொஞ்சம் கடன்களும் சில இடைஞ்சல்களும் இருக்குது. அதனால் இடமாற்றம் தேவையா, இங்கேயே இருக்கலாமாங்கிற ஒரு சந்தேகம் உன் மனதில் உண்டு. இடமாற்றம் வேண்டாம், யாராலும் இடைஞ்சல் இல்லை, இங்கேயே வாழ வைத்து வெற்றியை காண்போம். இப்படி சக்தி உண்டு, வா, நல்லா இருக்கும். அதே பாலக்காட்டு எல்லை பல கோடி பணம் போயிடுதே கருப்பசாமி, வருமா? வெந்நீர் தண்ணீர் என்று நினைக்காதீர்கள்.
கால் வந்துட்டு வா. கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். வாணா. நீ சம்மந்தப்பட்ட நண்பர்களில் ரெண்டு மனைவியுடைய குடும்பம் யாருடைய குடும்பம்?
அண்ணன் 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 கூட பிறந்த
ஆ, உங்கள் அண்ணன். அவன் ஒரு சொல்லவா? கால் வந்துட்டு வா. அந்த மூணு கோ ரெண்டு கோடியில் அவனுக்கு பங்கு உண்டா?
அவன் பங்கு அவனுக்கு வாங்கி போயிட்டான். வாங்கி கொடுத்தாங்க.
இப்போ உனக்கு தர வேண்டியது மட்டும்
இல்லை எனக்கு இல்லைங்க, எங்களை சேர்ந்தா ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவங்களும் சேர்ந்து வர்றாங்க.
அதை மட்டும் வர வச்சு தந்தால் போதுமா?
வர வச்சு
கால் வந்து முடியுமா? முடியும். உங்கள் அண்ணனை கூப்பிட்டு போய் அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்து.
சரி சார்.
ஏன் எதுக்குன்னு என்கிட்ட கேட்காத. அதுக்குள்ள ஒரு பொடி வச்சுருக்கிறேன், கூட வந்து வாங்கி தரேன், வெற்றி உண்டு. வேறு என்னடா வேணும்?
வேறு அல்ல அல்ல பணம் வாங்கி கொடுத்தா போதும்.
வாங்கியாச்சு, போ, சாப்பிட்டு போ. அறவுரையா பெறாத தம்பி, போ. கேரள தேசம், மலையாளம், கேரளாவிலேருந்து வந்தவங்க.
கேரளா பக்தர்.
சபரிமலை பக்கத்தில் லாகை, லாகை கேரளாவிலேருந்து வந்தவங்களாம் வாங்க. லாகை, லாக வரலாம். கணவன் மனைவி ரெண்டு பேர் கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
பக்கத்துல பக்கத்துல வாங்க சார், வெளியில.
உங்கள் வம்சவழியில் முன்னோர்கள் சொலமாடசாமி, பட்டவராயன் போன்ற தெய்வங்களை வணங்கி வந்திருக்காங்க. சொலமாடசாமியும் உண்டு, பட்டவராயனும் உண்டு, எசக்கியமானும் உண்டு. ஆனால் இப்போ நீங்கள் குடியிருக்க இடத்துக்குள்ள ஒரு கானுக்குள்ள ஒரு கன்னி தேவதைகள் உண்டு. நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு கானுக்குள்ள ஒரு பள்ளத்துக்குள்ள. ஆனால் இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழில் நஷ்டம், வீட்டுக்குள்ள உடல்நிலையால் கோளாறு, உறவுகளால் பிரிவு, இப்படிப்பட்ட வேதனைகள்லாம் நடந்து நமக்கு ஏதும் பிரச்சனைகள் வந்து வாழ்க்கை முடிந்து விடுமோ என்ற பயம் உங்கள் உள்ளத்தில் இருந்துக்கிட்டு, இதில் ஒரு மகனான தலைகுனிவு, அவமானம் சமுதாயத்தில் ஏற்பட்டது. கால் ஒன்று உன்னுடைய மகன் ஒருவன் வாழ்க்கையை பிரிந்து வேதனை விட்டு கொண்டிருக்கான். அந்த மருமகளுடைய மரத்தை மாற்றி உன் குடும்பத்தில் கொண்டு வந்து ஒன்று சேர்த்து தந்துடுறேன். அதிலிருந்து சரியா ஆறே கால் மாதத்தில் உன் மனைவி வெளிநாட்டுக்கு போவா. அதில் எந்த தடையில்லாமல் இருந்து பல சம்பாத்தியத்தை கொடுத்து உன் கடன்களை தீர்த்து இந்த குடும்பத்தை உயர்த்தி தாரண்டே வெற்றி உண்டு. சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடாதீங்க. இந்த காசு பணம் நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அதே கேரள தேசம் கல்யாணம் முடிக்க வைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? யாருக்கு பார்த்துருமா? ஆ, கால் வந்துட்டு உங்களுக்கு யாருக்கு? வா பக்கத்தில் வா. பெருமாள் கோயில் எங்கே இருக்கு?
மாடு கோயில் வீட்டு
பக்கத்தில் இருக்கா? கால் வந்துட்டு வா. எവിടെ ஸ்தலம் மலையாளத்தில்?
இடிக்கல இடிக்கல.
உன்னுடைய எல்லையை தாண்டி போனேன், கொஞ்சம் எஸ்டேட் மாதிரி ஒரு சில இடங்கள் தெரியுது. அதில் சொல்லமாடசாமி, பேச்சியம்மன் போன்ற தெய்வங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கு. இருக்கா? இப்போ ஒன்னே முக்கால் மாதங்களாக உன்னுடைய உடம்புல நரம்பியல் சம்பந்தமான நோய் பிரச்சனையும் குடும்பத்தில் ஆதரவற்ற நிலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் உன்னுடைய பணத்தையும் வஸ்துக்களையும் ஏமாற்றி உங்களை வேதனைப்படுத்திட்டாங்க சில காலங்கள். கால் ஒன்று மூன்று முறை என்னை வந்து பாருப்பா, உன் கல்யாண வாழ்க்கையை பற்றி பேசுனேன். அதுக்கடையில் உனக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாமல் செலவுக்கு பணங்களை தாரேன். இந்த அப்படி
தங்கச்சி பிள்ளைக்கு ஆறு.
அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு சிந்தாமல் கொண்டு போயா, தூக்கி விடுறா தம்பி. அடுத்து பொண்ணு கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தவங்க, ஹாய் சாப்பிட்டு போ, அரவுல போயிடாத. ஆ கால் வந்து அச்சு
அங்க கண்ணாடி கழட்டிங்க.
உன்னார சாலை உண்டு மாடம் பாம்பு காண்டு.
கண்ணாடி.
மன்னாரசாலை போயிருக்கியா நீ? ம் போயிருக்கியா? எதுக்கு போனேன்? கும்பிடுறதுக்கு போயிருக்க. அங்கே போனால் சர்ப்பதோஷம் தீரும்னு யாரும் சொன்னாங்களா? புரியுதா புரியலையாடா? சர்ப்பம் சம்பந்தமான அம்பலத்தை பார்த்தியாங்க மன்னாரசாலையில்? ஆ கால் வந்து.
சுவாமி திந்தகதோ மையப்ப திந்தகதோ. என்ன தம்பி சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கியா? சரி. இப்போ உன் வீட்டில் உன் பிள்ளையினுடைய கால சக்கரத்தின் அம்சத்தை நான் பார்த்தேன். சில நாட்களுக்கு முன்னால் அந்த பிள்ளையினுடைய மனதில் சில வருத்தமும் வீட்டுக்குள்ள சில மனக்குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கும். அது சில ஃப்ரெண்ட்ஷிப்பால் வந்த பிரச்சனைகள், அதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். ஆகையினால இப்போ நம்ம நடக்கிற வழிக்கு கொண்டு வந்து அவளை ஒரு நல் வழியில் திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி வைக்கணும். அதுக்கு கருப்பசாமி உதவி செய்யணும் என்பது உன் கருத்து. கால் ஒன்று மூன்று முறை என்னைய பார்க்கவா மகனே. பௌர்ணமிக்கு முதல் நாளும் என்னைய பார். கல்யாணத்துக்கு வேண்டிய வழியை காட்டுறேன், வெற்றியை தாரேன். வேற என்ன வேணும்? இந்தா இந்த பிஸ்னஸில் நஷ்டம் இல்லாமல் பல லட்சங்களை உனக்கு தாரேன், மகிழ்ச்சி அடைவாய். கருப்பசாமிக்கு ஓயாத கடனும் தீராத தொல்லையுமாய் திருவனந்தபுரத்திலிருந்து ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். திருவனந்தபுரமா? நெல்லு, அவனும் திருவனந்தபுரம் தான். டீ குடிப்பியா நீ? டீ போடுவியா? இன்னொரு கடையிலையா உன் கடையிலையா? உன் வீட்டில் போடுவேன், இவன் கடையில் போடுவான். இன்னொருத்தன் காலில் வந்து கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். வாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய பிடிப்பில் உன் குடும்பம் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதனால் சட்டப்படி உன் மகனுக்கு ஒரு இடைஞ்சலும் கடன்களால் உன் குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொல்லையும் ஏற்பட்டு இன்று வரை என்னால் மீள முடியலை. ஏதோ உயிரோடு மட்டும்தான் இருக்கோம், ஆனால் எந்த நிம்மதியும் நாங்கள் அடையலை. எங்களுக்கு வழிகாட்டணும் கருப்பசாமி, அதில் என்ன துயரம் இருக்கோ அதை தீர்த்து எங்களை தெளிவுபடுத்தணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் ஒன்று போங்க. இந்த கனியை உன்னுடைய கடையில் நாலு துண்டாக அறுத்து சுற்றி போட்டு இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு. சரியாக முப்பது நாட்கள் பொறுமையாக இருந்து பார், வெற்றி அடைந்து தெளிவடைந்து என்னை பார்க்க வருவாய். பணம் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். பையனுக்கு வேலை ஒரு இடத்துல ஜாப் ரெடியாயிரும், ஜெயிச்சிடும். வாப்பா. நீ தீராத விளையாட்டின் பிள்ளை. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு பிழைக்க போன குடும்பம் நீ, அப்படிதானே?
இரண்டே கால் ஆண்டுகளாக எந்த தொழிலுக்கு போனாலும் மன வருத்தமும் பிரத்தியாரால வாக்குவாதமும் இடைஞ்சலும் நடக்கு. அவசியம் இல்லாமல் கூட்டுக்காரர் செய்த குற்றத்துக்கு நான் ஏன் குற்றவாளியாக வேண்டும் கருப்பசாமி, என்னை ஏன் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும், அப்படியெல்லாம் எனக்கு நிலைமை வந்துட்டது என்பது உன் வருத்தம். உண்மையா இல்லையா? கல் பட வேண்டும் என்று ஒரு விதி இருக்கும் பொழுது அதை பட்டுத்தான் ஆக வேண்டும்.
சரி.
இப்பொழுது தேடக்கூடிய நேரம் வந்துச்சு. யாரும் உன்னை தேட மாட்டார்கள். உனக்கு தேவை இப்போ வருமானம், கடன் தீரணும். வேற என்ன வேணும்?
பைசா கிடைக்கணும், அவ்வளோதான்.
இந்த பைசா நானே தந்துட்டேன்.
சரி
ஒரு பத்து லட்ச ரூபா உனக்கு லாட்ரி சீட்டில் விழும் கேரளாவில். பிடிச்சிக்கா, ஆனந்தமாக இருந்துக்கா, சாப்பிட்டு போ, வயிறார சாப்பிடு போ.
சரி.
அருமையான பாட்டு. மனைவியுடைய உடலை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீர்களா?
ரெண்டு பேரும் போகணும்.
ஆ?
ரெண்டு பேரும் போகணும்.
என்ன சொன்னார்கள்?
ரெண்டு பேருக்கும் சில சிக்கல்கள் இருக்கு.
உனக்கு கவுண்டிங் சம்பந்தமான குறைவுகளும் அவளுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி சம்பந்தமான குறைகளும் இருக்குன்னு சொன்னார்களே. கால் ஒன்று. தம்பி, காளியம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
மேற்கு சைடு.
மேற்க
மேற்கு காவல் காவல்
காவல. நீ போய் கும்பிட்டுருக்கியாங்க? அவள் வந்து உன் பின்னால் நிற்கிறா, அதான் கேட்டேன். அவளை மனதுக்குள்ளே கொஞ்சம் நினைச்சி தியானம் பண்ணி பார்க்கலாம், தியானம் பண்ணி பார்க்கலாம். இந்தா மூன்றாவது மாதம் கழித்து, ஜனவரி மூன்றாவது மாதம் கழித்து குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். காளீஸ்வரி என்று பெயர் வைத்துக்கொள். எல்லா புண்ணியமும் அடைவாய், கடன்களை தீர்ப்பேன். உன் மனைவி நோயை தீர்த்து புண்ணியமாகி தரேன். சந்தோஷம்
கோவிலில் பிரச்சனை இல்லை, கோவிலில் பிரச்சனை இல்லை.
தீர்ந்துரும் போ, சாப்பிட்டு போ. பட்டுக்கோட்டை என் சொத்து எனக்கு கிடைக்குமான்னு கேட்டவன் பேச சொல்லிடுவோமா? சரி. அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகு உன் மனைவிக்கு போன் அடித்து பேசிடு. அந்த பேசிய பிறகு கிடைக்கிற விடையில் அந்த சொத்தை வாங்கித்தாரேன், வெற்றியாக்கித்தாரேன். இன்னும் ஒரு உறவான மனக்குழப்பம் இருக்குன்னு மேலிருந்து உத்தரவாயிருக்கு. அதில் எந்த பிரி பிரச்சனைகள் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன், குழப்பம் இல்லை. இந்தாப்பா செம்மையாக சொத்து சம்மந்தமாக கேட்டு வந்தவன் உனக்கு சொத்தை சரியில்லையா, கிரகநிலை சரியில்லையான்னு கேட்டு வந்தவங்க.
சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே தெய்வ மகளே. குங்கும குலங்காக்கும் குலங்காக்கும் பெண்ணை குலத்தில் பசு என்று சொல்வார்கள் கண்ணே. உட்கார தெரியாத? வச்சிருக்கிற நெய் என்ன நெய்? பசு நெய். நீ நினைக்கிற பொண்ணு உனக்கு கிடைக்க மாட்டான். வீணாக அவளை நினைச்சு நீ மனம் உருகவும் வேண்டாம், கற்பனை செய்யவும் வேண்டாம். அது உன்னை தவறான பாதையில் கொண்டு விட்டு உன் மனம் புண்படும் மகனே. இப்போதைக்கு பணம் சொந்தமாக நிறைய கடன்பட்ட வேதனையும் துயரங்களும் தேவையில்லாமல் பஞ்சாயத்துகளையும் பெற்று மனக்குழப்பம் இருக்கும். இவைகளிலிருந்து நீக்கணும். ஆறு மாதங்கள் இருப்பிடத்தை மாற்றி இருந்தால் நீ காப்பாற்றப்படுவாய். தொழிலும் உனக்கு தெளிவாக அமையும். அதிலிருந்து எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன். யாராலையும் உனக்கு பிரச்சனை இல்லாமலும் மாற்றி தரேன். இருந்து சாப்பிட்டு போங்க, ஆத்திரப்பட்டாதீங்க. இந்தா காசு பணம் கிடைக்கும், கடன் படாமல் காப்பாற்றுறேன். வாங்கிக்க அக்கா, நல்லா இருக்கு, சாப்பிட்டு போங்கப்பா. கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யார்? பட்டுக்கோட்டை. யாருக்கா பட்டுக்கோட்டை? எந்த இடம்? பட்டுக்கோட்டையா? நேரம் அங்கே போக மாட்டேன், அங்கே போக மாட்டேன். நாச்சியப்பா போக்கிரி சுப்பா மூட்டை அடுத்தா உன்னையே விடுவானா எண்ணி பாருங்க. இன்னொரு தரம் காலில் வந்துட்டுவாங்க. யா எண்ணி பாருங்க பாருங்க. காலமெல்லாம் வழிப்பறி கொள்ளை. ஓம் சக்தி. யாருக்கு கடன் கொடுக்கணும்?
கடன் வாங்குறது பிள்ளைகளுக்கு தான் ஆகுது.
எவ்வளவு?
ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி முடிக்கணும்.
அப்படியா? இப்போ என்னெல்லாம் சொல்லணும், என்னமெல்லாம் வேணும்?
பிள்ளைகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்.
ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் உருப்படியாக நடந்துடும், இன்னொரு பிள்ளைக்கு கடன்பட்டு மன வருத்தங்கள் நடந்துவிடும். ஆனால் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை உயர்வாக இருக்கும், யாருக்கும் எந்த துயரங்களும் வராது. வேற என்ன வேணும்?
அதான் நினச்சது தான் நடக்குமா அப்படிங்கிறது.
அது மட்டும்தான் நடக்காது, நம்ம இஷ்டப்படி தான் நடக்கும். அந்த கற்பனையை தூரவிடு, உண்மையை உணர்ந்து கொள், புரிந்து கொள். ஐப்பசி வர பொறுமையாக இரு, வெற்றி நடக்கும். ஒரு பாட்டு படித்த நீ என்னை பற்றி கேட்கல கேட்கல சொல்லணுமா? உன்னையை மீறி ஒரு பிள்ளை வாழ்க்கையை தேடிச் செல்லுகின்ற விதி இருக்கிறது. அதுக்கு தடுதல் போட்டுக்க, போய் உட்கார் போ. புரியுதா? இந்த புண்ணியமாக இருப்பாய், மகிழ்ச்சி அடைவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் ஏமாந்த பணம் கிடைக்குமா, இல்லாட்டா எனக்கு இடம் தான் வேலை தான் கிடைக்குமா? அண்ணா, நீங்கள் எதுவும் ஏமாந்தீங்களா? ஆ, நீங்கள் பட்டுக்கோட்டை இல்லையே? பட்டுக்கோட்டை கிடையாது நீங்கள். நீ பட்டுக்கோட்டையா? மாரியம்மன் அங்காளம்மன் கோயில் எங்கே இருக்குது?
பக்கத்தில் இருக்கு.
அப்ப நீ தான். ஓ, கால் வந்துட்டோம். ஓ, நான் அடையாளம் பிடிச்சி இடிக்கணும்ல. என்னடா தம்பி, பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் ஏற்கனவே இன்னொரு இடத்துலையும் கொடுத்துருக்கியாம்ல.
கொடுக்கலையா?
அவங்க பேசினி அவங்ககிட்ட அதிலே ஏற்பாடு பண்ணி பழைய இடத்துல உள்ள பணத்தை வாங்கி தந்துடுறேன். பழைய ஆளால் உனக்கு வேலையும் கிடைக்காது, விசாவும் கிடைக்காது. அது பொய். கேட்டால் பணத்தை அங்கே கட்டினேன், இங்கே கட்டினேன், அப்படி கட்டினேன், இப்படி கட்டணும் பொய் சொல்லுவான். இப்போ நீ புதுசாக பார்த்துருக்கவன் உண்மையாக நடக்க வைக்க உன்னை வெளிநாட்டுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். மூன்று மாத கால அவகாசம். இது என்ன மாதம்டா? இது என்ன மாதம்? ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் பதினெட்டுக்கு மேலே நீ போவ. அப்படி
பையனுக்கு வேலை கிடைக்கணும், படிப்பு.
இடம் கிடைச்சாச்சு, புண்ணியம் கிடைக்கும். இந்தா பணம் தந்துட்டேன், பேங்க் ரெடி. ஓ, சாப்பிட்டு போ, அறவுரையா பேர் அதை ஆத்திரப்பட்டு வரம் கிடைச்சாச்சுன்னு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் பக்கம் கோயம்புத்தூர்.
யார் வீட்டுக்கு போகிற வழியில் மசூதி இருக்கிறது? யார் வீட்டுக்கு போகிற வழியில் மசூதி இருக்கிறது? பள்ளிவாசல் இருக்கா போகிற வழியில்? வாங்க. அதான் பாட்டு பாடினேன். கண்கள் குளமாகுதம்மா கற்பலாவை நினைக்கையிலே, புண்ணாகி நெஞ்சமெல்லாம் புலம்பியே துடிக்குதம்மா, புலம்பியே துடிக்குதம்மா. என்னப்பா வேணும்?
சரி, இது தொழில் அமையணும்.
கால் ஒன்று. வள்ளல் நபி மடி தவழ்ந்த நன்மணிகள். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழில் ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் நஷ்டமும் மனவேதனையும் கொடுத்து கடன்பட்டு கலக்கமாகி ஒரு சில வழக்கு விசாரணைகளை சந்திக்கக்கூடிய தலைவிதிகளை தொட்டு தான் என்னை பார்க்க வந்தீர்கள்.
ஆமாம்,
என்னடா அது உங்கள் கம்பெனி செக்கெல்லாம் எங்கடா இருக்கு?
செக்கு அவங்ககிட்ட இருக்குது பணம்.
அதுலலாம் கணக்கு முடிச்சாகலையா இன்னும்? என்னடா பிள்ளைங்க நீங்கெல்லாம் கால் வந்துட்டு வாங்க.
இந்த செப்டம்பர் மாதத்தில் உனக்கு தொழில் தொடங்கும்.
சரி.
அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும். புதுமை தொழிலுக்கு ஒரு லைசன்ஸும் உனக்கு கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
கடன்.
இந்தா கடனை தீர்த்து தரேன், தொழில் அமைக்க பணமும் தரேன். வெற்றி உண்டு. நல்லா இரு மகனே. ஐஸ்வர்யம் வாங்க.
குழந்தை வாழ்க்கை. குழந்தை வாழ்க்கை.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். புண்ணியமாக. அதே கோயம்புத்தூர் என் இடத்த முடிச்சுட்டான், என் கடத்தை முடிக்கல. உன்னுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் படித்து பார்த்தேன், எல்லா விஷயத்திலும் கையெழுத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் உனக்கு பணம் மட்டும் இன்னும் வந்து சேரலை. இந்த பணத்தை பற்றி கேட்டால் அடுத்து நீ என்ன வேணாலும் செய்ய நான் பார்த்துக்கிட்டோங்கிற வார்த்தையை சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் ரெடி ஆகிட்டான். அதனால் கோர்ட்டுக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கான்னு தெரியாமல் வேதனைப்பட்டிருக்க நீ. இப்போ கால் வந்துட்டுவான். அந்த பணத்தை நம்ம வாங்கி கொடுத்துருவோம் கருப்புசாமி. அதே மாதிரி இடையில உன் பிள்ளையை பற்றி கொஞ்சம் மனக்குழப்பமும் வேதனையும் வேற வந்துருச்சு. அவரையும் சரி பண்ணி தெளிவாக்கி தரேன். இந்த இடத்துக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறேன். கொஞ்சம் கண்ண மூடு பார்க்கட்டும்னா. ஆ ஆவணி முப்பது வரை அமைதியாயிரு. அவனே உன்னை கூப்பிட்டு பணம் தருவான். வில்லங்கம் வேண்டாம்னு முடிவெடுக்க வைக்கிறேன். சந்தோஷமா இரு. சென்று வா மகளே. சாப்பிட்டு போ, பட்னியா போயிடாத. ஓ, பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யார்? கொச்சாம்புத்தூர். கொச்சாம்புத்தூர். என்னம்மா பிள்ளை எங்க இருக்குமா? கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா? அதான் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யார் என்று கேட்டேன். அந்த பிள்ளையின் பேர் கால் வந்துட்டு வாங்கோ. வெற்றி வேல் அது வீரவேல், வெற்றி வேல் அது வீரவேல். ஆமா உட்காருங்க. உங்க வீட்டுக்குள்ள போனேன், முருகப்பெருமானுடைய வேல் எனக்கு காட்சி கொடுத்தது. என்ன விஷயம்?
பொண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். அவன் குழந்தை.
முருகப்பெருமான் உங்க வீட்டுக்குள்ள இருக்காரா?
ஆமாங்க.
கால் வந்துட்டு வாங்கோ. என்ன பேக்க கீழே வச்சிருக்கா? இப்போ என்னக்கா பிரச்சனை? வச்சுட்டு வாக்கா, சாமி கூப்பிட்டாக்கா. பாபா.
கிரகம் சரியா இருக்கோ இல்லையோ, உன் புள்ள கூட வாழறதுக்கு எனக்கு மனசு இல்லை. கிரகம் சரியா இருக்கோ இல்லையோ, உங்கள் பிள்ளை கூட சேர்ந்து எனக்கு வாழறதுக்கு இஷ்டம் இல்லை. நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரி, நான் அதை பற்றி சந்திக்க தயார். எழுத்தில் முடிக்கணும்னாலும் சரி, கோர்ட்டில் முடிக்கணும்னாலும் சரி, அல்லது பஞ்சாயத்தில் முடிக்கணும்னாலும் சரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி உங்கள் பிள்ளையை மிரட்டி கொண்டு வந்து வீட்டில் விட்டு வந்திருக்கான். இதான் உண்மை. அவனுடைய மனது அப்படி வருவதற்கு யார் காரணம்? நேரம் காரணமா அல்லது வீட்டில் உள்ளவங்க காரணமா? என்ன காரணத்தினால இந்த நிலை ஏற்பட்டது என்பது தெரியணும். ஆனால் ஓம் பிள்ளை மனத்தை பார்த்தேன், அவளும் அறுபது சதவீதம் தான் அவங்க கூட வாழறதுக்கு விரும்புதான். அவன் மனசுலையும் ஆழமாக சேர்ந்து வாழ்ந்துடலாம், இந்த வண்டி நல்லா ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ அவள் உள்ளத்துல இல்லை. அதனால் அவளை சேர்த்து வச்சா இவ எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவான், அவன் எப்படி ஏற்றுக்கிட போகிறான்? ரெண்டு ஒரு மனசையும் சரி பண்ணி ஒட்டி வாழ வச்சா போதுமானு நான் கேட்டுருவேன். ஆனால் ரெண்டாம் தரமும் என்கிட்ட வந்து நீங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடாதே, உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க, டைம் கொடுத்து பார்ப்போமா? ஆ சரி, அப்படியா? ஆ சரி, வாங்க செல்ல குட்டிகளே. ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு சின்ன வாய்ப்பு. புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமைக்கு முன்னே ஒரு முறை உன் பிள்ளைய அவனோட சந்திக்க வைக்கிறேன். அந்த சந்திப்பில் அவங்களுடைய மனநிலைகளையும் ஆழ்நிலைகளையும் விதிநிலைகளையும் ஆராய்ந்து அதுக்கு ஒரு முடிவெடுத்து தெளிவுபடுத்துவோம். அதுவரை நீ பொறுமையாக இரு. ஜெயிச்சு சரியா? ஆத்திரப்படக்கூடாது. நீ முடிவெடுக்கலாம், அப்படி நான் முடிவெடுக்க முடியுமா? புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை வரை காலத்தின் அவகாசம் இருக்கிறது. பொறுத்திரு மகனே. முருகா என்று கூப்பிட்டேன். வந்த உடனே வெற்றி வேல் அப்படின்னு சொன்னேன். என்ன சாமி முருகப்பெருமான் பாட்டு போடுறாருன்னா, சரி முருகன் பக்தர்களுக்கு நினச்சிக்கிட்டேன். உன் வீட்டுக்குள்ள முருகன் இருக்காரான்னு கேட்டேன். இருக்கா.